தனுஷ் சின்ன குழந்தையா இருக்கும்போது தன் அப்பா நடத்திட்டு வந்துட்டு இருந்த இட்லி கடை மேலும் தனியே பிரியம். அப்பா பெரியவனானா கூட நான் இட்லி கடையை தொடர்ந்து நடத்துவேன்ப்பா அப்படின்னு சொல்ல, ஓகேப்பான்னு தட்டி கொடுக்குற அப்பாவா ராஜகிரனும் ஒய்ஃபும் இருக்காங்க. சின்ன வயசுலேருந்து ஹோட்டலை பார்த்து பார்த்து அதனாலேயே என்னமோ கேட்டரிங்கை இவர் செலக்ட் பண்ணுறாரு காலேஜில். அது முடித்த பிறகு நம்ம ஃப்ரான்சைஸ் கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு அப்பா கிட்ட கேட்கும்போது அப்பா ஒத்துக்கலை, ஒரே கடையே போதும்ப்பா அப்படின்னு விட்டுடுறாரு. நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாம் வளரணும்ப்பா, நம்மளுக்கு ஒரு வீடு இருக்கணும், கார் இருக்கணும் இல்லையா அப்படின்னும் போது, இல்லைப்பா அது உனக்கு தேவைன்னா நீ வந்து சம்பாரிச்சுக்கப்பா. தன்னோட பேரண்ட்ஸ் எதுலையுமே ஒத்து வர மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு அந்த பழைய லைஃபே வேணுன்றாங்கன்றதுனாலேயே கோவப்பட்டுட்டு பேங்காக் போயிடுறாரு. அங்கே பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் நடத்திட்டு வர சத்யராஜ் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. சத்யராஜுக்கு ஊதாரி பையனா அருண் விஜய் நடிச்சிருக்காரு. அதாவது அருண் விஜய்க்கு நல்ல விவரம் தெரியும் போது அம்மா இறந்து போனதுனால அம்மாவோட ஏக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்காக அவன் என்ன கேட்டாலும் வாங்கி தந்து அவனை சமாதானப்படுத்தி அவனை ஒரு ஊதாரித்தனமாகவே வளர்த்துட்டாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளும் தனுஷை லவ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு சத்யராஜ் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இந்த ஊரை விட்டே நாங்கள் வெளியில் எங்கேயும் வரமாட்டோம்னு பிடிவாதமாக இருக்காங்க தனுஷோட பேரண்ட்ஸ். தனுஷோட கல்யாணத்துக்கு கூட அவங்க வர தயாராக இல்லை. அங்கிருந்து நாங்கள் ப்ளஸ் பண்ணுறோம்ப்பா, நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையை நடத்து அப்படின்ற மாதிரி அவங்க ப்ளஸ் பண்ணிடுறாங்க. கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தனுஷ் தன் வீட்டுக்கு மருமகனாக வர்றது அருண் விஜய்க்கு பிடிக்கல. ஏன்னா எப்பவோ தனுஷை காரணம் காட்டி தான் அப்பா தன்னை மட்டம் தட்டிகிட்டே இருக்காருன்ற கோவம். திடீர்னு தனுஷ்க்கு ஃபோன் கால், அப்பா தவறிட்டாருப்பா அப்படின்னு அம்மா சொன்ன உடனே மனசுக்குள்ளே ஈட்டியை பாய்ச்சின மாதிரி ஆயிடுது. அப்பாவோட காரியத்துக்காக வராரு. இங்கே வந்து அப்பாவை ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அவரை வெறுக்கிறாங்க. அப்பா இருக்கும்போது வராத பிள்ளை அப்பா இறந்த பிறகு வந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஊரில் இருக்கவங்க எல்லாருமே தனுஷை கரிச்சி கொட்ட அம்மாவோ நார்மலாக தான் இருக்காங்க. மறுநாள் தனுஷை வாப்பா நம்ம இட்லி கடைக்குள்ளே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு ராஜ்கிரண் போகிற மாதிரி இவங்க 2 பேரும் போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அம்மா ராஜ்கிரண் அங்கங்கே நின்று வேலை செய்கிறதையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து படுத்தவங்க வீட்டில் அந்த வேலை இந்த வேலைன்னு ஹெல்ப் பண்ணுறது நித்யா மேனன். அப்பா இருக்கும்போது இத்தனை வருஷம் வராதவரே இப்போ வந்து என்ன பிரயோஜனம், அம்மாவையாவது ஒழுங்காக பார்த்துக்கங்க. அம்மா அம்மா எங்க இன்னும் எந்திரிக்கலையா, இன்னுமா தூங்குறாங்க அப்படின்னு நித்யா மேனன் உள்ளே போய் அம்மாவை எழுப்ப போகும்போது அம்மா தூக்கத்திலேயே இறந்து போயிடுறாங்க. சத்யராஜுக்கு பயங்கர டென்ஷன், 2 பேருமே இறந்து போயிடுறாங்க. இவன் வருவானா மாட்டானானே ஒரு டவுட் இருக்குது அவருக்கு. கடைசியில் இவர் கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு தனுஷ் சொல்ல உடனே சத்யராஜுக்கு கோவம் வருது. சரிப்பா 2 பேரும் தான் போயிட்டாங்களே, இனிமே அந்த ஊரில் உனக்கு என்ன வேலை, நீ வாப்பா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஹீரோயின் கூப்பிட, அப்போ உன்னை நம்பி நாங்கள் கல்யாணம் வச்சுருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்ல கல்யாணத்தை நிப்பாட்டிக்கலாம், நான் வரல அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாரு தனுஷ். இவன்லாம் ஒரு ஆள், இவனை கெஞ்சிட்டு இருக்கீங்களா, அவனை போய் உண்டு இல்லை பண்ணுறேன் அப்படின்னு அருண் விஜய் அங்கிருந்து கிளம்பி தனுஷ் கிட்ட சண்டைக்கு வராரு. தனுஷோ தான் அப்பா நடத்திட்டு வந்த இட்லி கடையை நடத்த முடிவு பண்ணிட்டு இட்லி கடை நடத்திட்டு இருக்காரு.
ஆனாலும் அவருக்கு அவங்க அப்பா கொடுத்த டேஸ்ட் மக்களுக்கு கொடுக்க முடியாமல் திண்டாடுறாரு. அப்பா சின்ன வயசில் சொல்லியிருக்காரு, நம்மளுக்கு எல்லாமே ஐயனார் தான், நம்மளோட கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றுறது அவர் தான், நம்மளுடைய மூதாதையர்களுடைய மூச்சு காத்தெல்லாம் இங்கே இருக்குப்பா அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்து ஐயனார்கிட்ட போய் வேண்டுறாரு. எங்கள் அப்பா கொடுக்குற டேஸ்ட் நான் கொடுக்கணும், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கே வேண்டிட்டு போன அடுத்த நாளே நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறாரு எல்லாருக்கும். ஊர் மக்கள்லாம் எல்லாருமே தனுஷை அப்புறம் ஏற்றுக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. தனுஷோட இட்லி கடையை எரிக்கும் போது தனுஷ் பயங்கரமாக அடிச்சிடுறாரு அருண் விஜயை. இதை கோவமாக வச்சுக்கிட்டு அருண் விஜய் அடுத்த முறை வரும்போது தனுஷை சுட்டுறாரு. அந்த பாடி எடுத்துகிட்டு போய் எங்கேயோ போட்டுடுறாங்க. ஊர் மக்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி பாடி எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போடும்போது உயிர் இருக்குன்னு சொல்லிட்டு பொழைச்சி வராரு. போலீஸ்காரராக பார்த்திபன் வராரு. அவர் போய் என்கொயரி பண்ணும்போது என்ன அருண் விஜய் கொல்லலை அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதனால் அருண் விஜய்க்கு இன்னும் கோவம் தான் வருது. ஏண்டா நீ கொடுக்குற பிச்சையில் நான் வாழணுமாடா அப்படின்னு திரும்பவும் உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன்னு சபதம் போடுறாரு. ஃபைனலாக சத்யராஜ் ஓகி ஒரு அறை விட்டு, உன்னை நான் அப்போவே திருத்தி இருக்கணும், இவ்வளோ நாள் விட்டது தப்பாக போச்சு, உன் மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சது தப்பாக போச்சடா, எதுக்கு எடுத்தாலும் துப்பாக்கி எடுத்துக்கிறேன், நான் சுடுறேன் சுடுறேன்ட்டு. அப்பவும் அருண் விஜய்க்கு கோவம் அடங்கலை, தீ வச்சு கொளுத்திடுறாரு. இதை கேள்விப்பட்ட தனுஷ் அடிப்பாருன்னு பார்த்தா அமைதியாக விட்டுடுறாரு. ஏன் தனுஷ் இப்படி இருக்கார் அப்படின்னா, தான் அப்பா சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்துருப்பார், யாராவது சண்டைக்கு வந்தால் நம்ம திரும்பவும் சண்டைக்கு போகக்கூடாது, திரும்ப போனால் அவங்களோட கோவம் அதிகமாக இன்னும் பெருசாக தான்ப்பா போகும், நம்ம சமாதானமாக போயிட்டு அமைதியாயிடுவாங்க. அப்படி அவர் சொன்னதுக்காகவே இவர் அருண் விஜயை எல்லா டைமும் மன்னிக்கிறாரு.
தன்னோட தொழிலுக்கு உதவியாக இருக்கிற
தன் சின்ன வயசு காதலியான நித்யா மேனனையை கைப்பிடிக்கிறாரு.
சத்யராஜ் மகளுக்கு தெரியுது தான் அப்பாவும் தான் அண்ணனும் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க தனுஷ் அப்படின்னு தெரிஞ்சு அவள் வந்து சத்தம் போடுறா, நீங்களாம் கெட்டவங்களா அப்படின்னு கேட்குறா. நீ எல்லாம் எப்பவுமே ஜெயிக்க முடியாதுடா, தனுஷ் தாண்டா ஜெயிப்பான், ஏன்னா அவன்கிட்ட பொறுமை இருக்கு, உங்ககிட்ட பொறுமை இல்லை, இப்போ கூட அவன் தாண்டா ஜெயிச்சான், நீ என்னதான் எரிச்சாலும் இப்போ கூட ஜெயிச்சது நீ இல்லை தனுஷ் தான் அப்படின்னு வெறுப்பேத்துறா. கண்டிப்பாக தனுஷ் கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொன்னதுனால மூணு பேருமே வர்றாங்க, சத்யராஜும் பொண்ணும் பையனும். சத்யராஜ் சாரிப்பா இவன் செஞ்சதுக்கெல்லாம் சாரின்னு சொல்லும்போது தனுஷ் சரிங்க சார், ஆனால் போகும்போது ஒரு வாய் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே தனுஷ் கடையில் சாப்பிட்றாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்குது அப்படின்னு சத்யராஜ் சொல்ல, இவனுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து தான்ப்பா ஆகணும் அப்படின்னு பொண்ணு சொல்ல, உடனே சத்யராஜ் ஆமாம் என் பையனுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பா அப்படின்னு தனுஷ் கிட்ட கேட்க, கொடுக்கலாம் சார் அப்படின்னு சரியான பனிஷ்மெண்ட், அதாவது சாப்பிட்டதுக்கு மாவாட்ட சொல்கிறாரு. டேய் நான் உங்ககிட்ட சாரியே கேட்டிருந்துருக்கலாம்டா, இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டியேடா அப்படின்னு அருண் விஜய் முடிக்கிறாரு. பர்சனலாக இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது அப்பா அம்மா இருக்கும்போது அருமை அவருக்கு தெரியல, இறந்த பிறகு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க தங்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நினச்சி பார்த்து அதே ஊரில் அதே இட்லி கடையை தொடர்ந்து நடத்துகிறாரு. தனக்கு வந்த அவ்வளோ பெரிய வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு அப்பா அம்மாவோட ஞாபகார்த்தமாக இந்த ஊரில் இருக்கலான்னு வந்திருக்காரு. இதுதான் பாசம்ன்றது. இருக்கும்போது காட்டாத பாசம் இல்லாத இருக்கும்போது காட்டுறதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். பட் இல்லாத போது அவங்களோட அருமையே நினச்சி வாழறான் பாரு அவன்.